இருபத்திரண்டு வரை இலங்கை மின்சார வாரியம் C E B இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு நீங்கலாக ஐநூற்று தொன்னூற்று நான்கு புள்ளி மூன்று ஆறு பில்லியன் ரூபாய் மிகப்பெரிய இழப்பை சந்தித்துள்ளதாக பொது நிறுவனங்கள் குழு கோப் வெளிப்படுத்தியுள்ளது. இதற்கு காரணம் பெரும்பாலும் உள் திறமையின்மை மற்றும் தவறான மேலாண்மையே ஆகும். L T L மற்றும் அதன் துணை நிறுவனங்களின் தெளிவற்ற பங்குதாரர் கட்டமைப்புகள் குறித்து கோப் கவலைகளை எழுப்புகிறது. ரூ. நூற்று இருபத்து நான்கு மில்லியன் மதிப்புள்ள வாகனங்களை வழங்காதது மற்றும் ரூ. ஆறு புள்ளி ஆறு பில்லியனுக்கும் அதிகமான அங்கீகரிக்கப்படாத வருங்கால வைப்பு நிதி கடன்களை வெளிப்படுத்துகிறது. ரூ. ஐநூற்று ஏழு மில்லியன் அங்கீகரிக்கப்படாத கொடுப்பனவுகள் மற்றும் பதினொன்று மாதங்களாக நிரந்தர உள் தணிக்கையாளர் இல்லாததை வெளிப்படுத்துகிறது.